அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏப்பா, கேட்ட உடனே பணம் படக்குன்னு எடுத்து கொடுத்தியே, நினச்சி கூட பார்க்கலப்பா. அவசரம்னு சொன்னதுனால உடனடியாக கொடுத்தேன். எப்படியோப்பா, போன ஜென்மத்தில் நான் உனக்கு கடன் கொடுத்துருக்கோம் போல இருக்கு. அதுதான் இந்த ஜென்மத்தில் நான் கேட்டதுமே படக்குன்னு எடுத்து கொடுத்துருக்க. என்னது, போன ஜென்மத்தில் நீ எனக்கு கடன் கொடுத்தியா? ஆமாப்பா, அதனால தான் இந்த ஜென்மத்தில் கேட்ட உடனே நீ டக்குன்னு எடுத்து கொடுத்த. அப்படின்னா இது உனக்கு மறுஜென்மம் அப்படித்தானே? அப்படிதான்பா நானும் நினைக்கிறேன். அப்போ எனக்கு? எப்பா, எனக்கு மறுஜென்மம்னா உனக்கும் மறுஜென்மம் தான். என்ன ஒரு வித்தியாசம்னா, நான் உனக்கு கடன் கொடுத்துருக்கேன், நீ அதை வாங்கியிருக்க. இதிலிருந்து என்ன தெரியுது? நம்மளோட உறவு ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்துக்கிட்டு இருக்குதுயா, தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. தொடர்றதெல்லாம் இருக்கட்டும், போன ஜென்மத்தில் கடன் கொடுத்தேன்னு சொல்கிறியே, எவ்வளோ கடன் கொடுத்தேன்னு ஞாபகம் இருக்கா?
என்னது, ஞாபகம் இருக்காவா?
ஆஹா,
வசமாக மடக்கிட்டான் ஐயா. இப்போ இவங்கிட்ட என்னத்தை சொல்கிறது? ஏடா கூடமா ஏதாவது சொன்னால் கொடுத்த பணத்தை ஒருவேளை பிடுங்கிட்டா? ஏப்பா, போன ஜென்மத்தில் நடந்தது இந்த ஜென்மத்தில் எப்படிப்பா ஞாபகம் இருக்கும்?
அப்போது நீ எனக்கு கடன் கொடுத்தது மட்டும் உனக்கு ஞாபகம் இருக்குது, எவ்வளோ கொடுத்தோன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா?
ஆஹா, பாயிண்ட்டை பிடிச்சிட்டான் ஐயா.
நீ சொல்கிறத பார்த்தா இப்போ வாங்குற இந்த பணத்தை அடுத்த ஜென்மத்தில் தான் கொடுப்ப போல இருக்கே.
ஏப்பா, அப்படியெல்லாம் இல்லைப்பா, ஒரே வாரத்தில் திருப்பி கொடுத்துட்றேன்.
சரி, அது போகட்டும். போன ஜென்மத்தில் நீ எனக்கு எவ்வளோ கடன் கொடுத்தன்னு மட்டும் சொல்லு, நான் விட்டுறேன்.
ஆஹா, கொடுக்காத ஒருத்தன் கடன் கொடுத்தான், அதை வாங்கிட்டு வாயை மூடிட்டு போகாமல் தேவையில்லாமல் உளறி கொட்டி மாட்டிக்கிட்டேனே ஐயா. ம் ஏப்பா, எல்லாரும் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லுவாங்கல்ல, போன ஜென்மத்தில் உனக்கு எனக்கு ஏதோ ஒரு பந்தம் போல் இருக்குது அப்படி இப்படின்னு எவ்வளவோ பேர் சொல்லுவாங்கப்பா. அதே மாதிரி தான் நீ டக்குன்னு கடன் கொடுத்ததும் போன ஜென்மத்தில் நான் உனக்கு கடன் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டேன்.
எவ்வளோ கடன் கொடுத்தேன்னு அதை சொல்லு.
தெரியலையேப்பா.
அந்த பணத்தை இப்படி கொடு.
ஏப்பா?
எண்ணி பார்த்துட்டு தர்றேன்.
இந்தாப்பா.
போன ஜென்மத்தில் நீ எனக்கு எவ்வளோ கடன் கொடுத்தேன்னு யோசித்து வந்து சொல்லு, அதுக்கப்புறமா இந்த பணத்தை உனக்கு நான் தர்றேன்.
ஏப்பா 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 கொடுத்த பணத்தை திரும்பி வாங்குற?
போன ஜென்மத்தில் நீயும் என்கிட்ட கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கியிருப்ப போல இருக்கு.
ஆஹா, நாம் சொன்னதை வச்சே நம்மளை மடக்கிறான் ஐயா. ஏப்பா, நான் ஒரு பேச்சுக்கு தாம்மா சொன்னேன்.
இந்த ஜென்மத்தில் யார்கிட்டையும் கை நீட்டி கடன் வாங்காத என்ன போன ஜென்மத்தில் கடன் வாங்கினேன்னு சொல்லி அசிங்கப்படுத்தின பாரு, அதுக்குன்னே உனக்கு பணம் கிடையாது.
ஆஹா, மனசு வந்து பணம் கொடுத்தவனை மறுஜன்மம்னு குழப்பி விட்டு கொடுக்காமலேயே போயிட்டானே ஐயா. ம், நம்ம வாய் இருக்கே, நமக்கே சில நேரத்தில் உழ வச்சிருதே ஐயா. ம், இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.